பின்னர் கடும் எதிர்ப்பு கிளம்பியதும் அதற்காக பகிரங்கம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டது டெல்லியில் நடந்த இந்தி கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் நடந்த இந்தி மொழிபெயர்ப்பு விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் மு ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான டி ஆர் பாலுவை பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் கண்டித்தது போன்ற பிரச்சனைகளும் விரிவாக பேசப்படலாம் என்று அரசியல் வட்டாரத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது காங்கிரஸ் அமைத்துள்ள தொகுதி பங்கீடு பேச்சு குழுவில் உள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் அசோக் கலாட் பூபேஷ் பாகல் மற்றும் மூத்த தலைவர்கள் முகுல் பாஸ்னிக் சல்மான் குர்ஷித் மோகன் பிரகாஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற இருக்கும் இந்த பேச்சுவார்த்தையில் இதுபோன்ற நெருக்கடிகள் தங்களுக்கு வரலாம் என்பதை திமுக தலைமையும் உணர்ந்தே உள்ளது இந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய விஷயங்களை திமுக தலைவர்கள் அமைச்சர்கள் எம்பிக்கள் யாரும் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடியும் வரை பேசக்கூடாது என்ற நிபந்தனையை காங்கிரஸ் மேலிடம் விதிப்பதற்கு வாய்ப்பும் உள்ளது மேலும் இதை காரணம் காட்டி தமிழகத்தில் பதினான்கு தொகுதிகளை காங்கிரசுக்கு ஒதுக்க வேண்டும் என்ற அழுத்தமும் திமுகவுக்கு கொடுக்கப்படலாம் ஆனால் தொகுதி பங்கீடு விஷயத்தில் இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் சோனியா ராகுல் மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோருக்கே உண்டு என்பதால் காங்கிரசின் மற்ற தலைவர்கள் வைக்கும் கோரிக்கையை திமுக ஏற்றுக்கொள்ளுமா என்பது தெரியவில்லை அதே நேரம் தொகுதிகளை ஒதுக்குவதில் சுழற்சி முறையை பின்பற்ற வேண்டும் என்பதில் திமுக கடந்த சில மாதங்களாக உறுதியாக உள்ளது இதை தமிழகத்தில் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதிமுக முஸ்லிம் லீக் ஆகிய கட்சிகள் ஏற்றுக்கொண்டுள்ளன ஆனால் இந்திய கம்யூனிஸ்டும் மார்க்சிஸ்டும் வெளிப்படையாக இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை இந்த நிலையில்தான் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டங்களில் டிசம்பர் நான்காம் தேதி பெய்த கனமழையால் ஏற்பட்ட பெருவெள்ளம் டிசம்பர் பதினாறு பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் தென் மாவட்டங்களான நெல்லை தூத்துக்குடி கன்னியாகுமரி தென்காசி விருதுநகர் ராமநாதபுரம் ஆகியவற்றில் பெய்த அதிக கனமழையால் ஏற்பட்ட வரலாறு காணாத வெள்ளத்திற்கு பிறகு தொகுதி பங்கீடு விஷயத்தில் அறிவாலயம் புதிய துறை நிலைப்பாட்டை கையில் எடுத்திருக்கிறது என்கிறார்கள் ஏற்கனவே சுழற்சி முறையில் தொகுதிகளை பங்கீடு செய்ய முடிவெடுத்திருக்கும் திமுக இந்த மழை வெள்ளத்தால் பெரும் பாதிப்புக்கு உள்ளான மக்கள் வசிக்கும் திருவள்ளூர் வடசென்னை மத்திய சென்னை தென்சென்னை காஞ்சிபுரம் ஸ்ரீபெரும்புத்தூர் நெல்லை தூத்துக்குடி கன்னியாகுமரி தென்காசி ராமநாதபுரம் விருதுநகர் ஆகிய பன்னிரண்டு தொகுதிகளில் பெரும்பாலானவற்றை கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஒதுக்க முடிவு செய்திருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது அதாவது திருவள்ளூர் வடசென்னை இரண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஸ்ரீபெரும்புத்தூர் தூத்துக்குடி நெல்லை ஆகிய மூன்று தொகுதிகள் காங்கிரசுக்கும் தென்காசி இந்திய கம்யூனிஸ்டுக்கும் காஞ்சிபுரம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுக்கும் ஒதுக்கப்படலாம் என்று தெரிகிறது இந்த கணக்கின்படி பார்த்தால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட்ட சிதம்பரம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிகளிலும் காங்கிரஸ் கள்ளம் கண்ட சிவகங்கை விருதுநகர் கன்னியாகுமரி தொகுதிகளிலும் இந்திய கம்யூனிஸ்ட் போட்டியிட்ட நாகப்பட்டினம் மார்க்சிஸ்ட் என்ற மதுரை தொகுதியையும் திமுக குறிவைத்திருப்பது வெளிப்படையாகவே தெரிகிறது இது தவிர கடந்த முறை காங்கிரஸ் போட்டியிட்டு தோல்வி கண்ட தேனி தொகுதியிலும் திமுக நிற்க வேண்டும் என்று தேனி மாவட்ட திமுக நிர்வாகிகள் கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே அறிவாலயத்தை வலியுறுத்தி வருகின்றனர் சோனியாவும் ராகுலும் திமுக தலைவர் மு க ஸ்டாலினிடம் நேரடியாக தமிழகத்தில் காங்கிரசுக்கு பதினான்கு தொகுதிகளாவது ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தால் பதினோரு எம்பி சீட்டுகளை திமுக ஒதுக்குவதற்கு வாய்ப்பு உண்டு மற்றபடி காங்கிரஸ் எதிர்பார்ப்பது போல பதினான்கு தொகுதிகளை தர திமுக ஒருபோதும் சம்மதிக்காது என்பதுதான் எதார்த்தம் வெள்ளம் பாதித்த தொகுதிகளில் திமுக போட்டியிட தயங்குவதற்கு முக்கிய காரணம் வெற்றி வாய்ப்பை உறுதியாக கூற முடியாத நிலை ஏற்பட்டிருப்பதுதான் ஏனென்றால் சென்னையிலும் அதன் புறநகர் மாவட்டங்களிலும் ஏற்பட்ட பெருவள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் திமுக அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் மேயர் கவுன்சிலர்கள் சென்று நிவாரண பணிகளை மேற்கொள்வதற்கு வேண்டியிருந்தது இருபது சென்டிமீட்டருக்கு மேலே ஒரு சொட்டு மழை பெய்தால் கூட வெள்ளம் தேங்காத அளவிற்கு மழைநீர் வடிகால் திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று சொன்னீர்களே இப்போது எங்கள் வீடுகளுக்குள் இடுப்பளவு தண்ணீர் புகுந்துவிட்டது உங்களை நம்பியதால்தான் எங்களுக்கு இன்று இந்த நிலைமை டிவி மிக்சி கிரைண்டர் பிரிட்ஜ் கட்டில் மத்தை மேஜை நாற்காலி என ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை இழந்துவிட்டோமே நாங்கள் சிறுக சிறுக சேர்த்து வாங்கிய பொருட்கள் எல்லாம் வீணாக போய்விட்டதே என்று குமரி தள்ளிவிட்டனர் அந்தந்த பகுதி மக்கள் இவர்களது நிலைமையை மிக பரிதாபம் என்கிற போது தரைத்தள வீடுகளில் வசித்த நடுத்தர வர்க்க மக்களை பற்றி சொல்லவே வேண்டாம் அடுக்குமாடி வீடுகளில் வசித்தவர்களின் நிலையோ வேறு மாதிரியாக இருந்தது ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களின் கார்கள் பார்க்கிங் பகுதியில் இருந்து அடித்துச் செல்லப்பட்டன இவர்களும் இரண்டு முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரை தங்களது உடைமைகளை இழக்கவும் நேரிட்டது மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களின் நிலைமையோ வேறு மாதிரியானது சுமார் இருபது லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று கூறப்பட்டாலும் கூட இவர்களில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களது மதிப்பு மிக்க வீடு வாசல் உள்ளிட்ட உடைமைகளை இழந்ததோடு ஆடு மாடு போன்ற கால்நடைகளையும் பறிகொடுத்து தங்களது வாழ்வாதாரத்தையே முற்றிலுமாக தொலைத்து விட்டனர் பொருளாதார ரீதியாக இருபது ஆண்டுகள் பின்னோக்கி சென்றுவிட்ட நிலையில் இவர்கள் மீண்டும் வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பது எப்போது என்பது மிக பெரிய கேள்விக்குறி விளை நிலங்களில் பயிர்களுக்கு பெயர்களுக்கு அரசின் நிவாரணம் கிடைக்கும் என்றாலும் கூட ஆற்று வெள்ளத்தோடு வயல்களுக்குள் புகுந்த மணலையும் ஏறி கண்மைகளை உடைப்படுத்தி வெள்ளம் ஓடிய போது அதனோடு சேர்ந்த மண்ணும் வயல்களில் கலந்துவிட்டதை அப்புறப்படுத்தவே பல ஆயிரம் ரூபாய்களை விவசாயிகள் செலவிட வேண்டிய நெருக்கடியும் ஏற்பட்டுள்ளது இதை அவர்கள் எப்படி சமாளிக்கப் போகிறார்கள் என்ற கேள்வியும் எழுகிறது குறைந்தபட்சம் இவர்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப ஓரிரு வருடங்கள் ஆகலாம் என்பதுதான் யதார்த்த நிலை ஏனென்றால் இவர்களுக்கு வெள்ள நிவாரணம் ஆறாயிரம் ரூபாய் என்பதெல்லாம் யானை பசிக்கு சோழ போட்ட கதைதான் இதனால் எழுந்த கோபத்தினால்தான் நெல்லை தூத்துக்குடி தென்காசி மாவட்ட விவசாயிகள் அதிக கனமழை பெய்யும் என்ற எச்சரிக்கையை எங்களுக்கு ஏன் விடுக்கவில்லை ஏரி கண்மைகளில் கனமழை பெய்வதற்கு முன்பே தண்ணீரை திறந்து விட்டிருந்தால் இந்த அவல நிலைக்கு நாங்கள் ஆளாகி இருக்க மாட்டோம் என்று தங்களின் நிலையை பார்வையிட வந்த தமிழக அரசின் அத்தனை உயர் அதிகாரிகளையும் கேள்விகளால் துளைத்து எடுத்துவிட்டனர் அதுமட்டுமல்லாமல் திமுக அமைச்சர்கள் உதயநிதி தங்கம் தென்னரசு ஏவவேலு கீதா ஜீவன் மற்றும் கனிமொழி எம்பி ஆகியோரை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரத்தை அடியோடு இழந்து நிற்கதியாகி விட்ட மக்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடவும் செய்தனர் இது திமுக அரசு இதுவரை சந்திக்காத ஒன்று இவர்கள் படும் வேதனைகளுக்கும் துன்பத்திற்கும் நாடாளுமன்ற தேர்தல் வருவதற்குள் திமுக அரசால் தீர்வு காண முடியுமா என்பது சந்தேகம்தான் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் மனதில் புதைந்து கிடக்கும் இந்த கோபம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வரை நீடித்தால் திமுகவுக்கு இந்த பன்னிரண்டு தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு என்பதே கேள்விக்குறியாக மாறிவிடும் நிலைதான் காணப்படுகிறது இது தொடர்பாக திமுக இளைஞரணி சார்பில் எடுக்கப்பட்ட ஒரு ரகசிய சர்வேயிலும் நிலைமை திருப்திகரமாக இல்லை என ரிசல்ட் வந்திருக்கிறது என்கின்றனர் இது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் சாதகமான நிலையை ஏற்படுத்தவும் செய்யலாம் சில தொகுதிகளில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் சூழலும் உருவாகும் அதனால் ஏற்கனவே செயல்படுத்த திட்டமிட்டு இருந்த தொகுதிகள் சுழற்சி முறையை திமுக கையில் எடுக்கும் என்பது நிச்சயம் இதனால் தான் வெள்ளம் பாதித்த தொகுதிகள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்டால் அங்கு வெற்றி காண முடியுமா என்ற அதிர்ச்சியில் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் உறைந்து போய் உள்ளன வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லியில் நடைபெறும் காங்கிரஸ் திமுக தொகுதி பங்கீடு குறித்த முதல் கட்ட பேச்சுவார்த்தையின் போது எம்பி சீட்டுகளை பகிர்ந்து கொள்வதில் சுழற்சி முறையை திமுக வலியுறுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் ஆனால் மு ஸ்டாலின் அடிக்கடி சொல்வது போல நாற்பதுக்கு நாற்பது என்பது இனி வரும் காலங்களில் வெறும் கனவாகவே முடியும் நன்றி